தம்பி, எங்கே இந்த பக்கம்
ஆ இல்லை, சும்மா அப்படி ஃப்ரெண்டை பார்க்க.
போனலாம் வச்சுருக்கியா? புது போனா?
ஆமாம், யார் நீங்கள்?
சரி, ஒரு புதுசாக ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கோம், சப்ஸ்கிரைப் பண்ணு.
ஓ, நாங்களா பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணால் பண்ணுவோம்.
பார்க்கணும்லடா, பாரு, பார்த்துட்டு பண்ணு.
ஏங்க, உங்கள் வீடியோ நல்லா இருந்தால் நாங்கள் லைக் பண்ண போகிறோம், சப்ஸ்கிரைப் பண்ண போகிறோம்.
அப்போ வீடியோ பாரு, பாரு பாரு, வீடியோ பாரு.
இல்லை ஏங்க, எனக்கு நிறைய வேலை இருக்குங்க.
சும்மா வெட்டியாக தானே வந்த, எங்கே போகிற?
நான் ஃப்ரெண்டை பார்க்க போகிறேன்.
ஃப்ரெண்டு தான் எங்கே எங்கே போய் பார்க்கணும்?
நிற்கானான்னு பார்க்கணும் மொத.
அவன் நிற்கானான்னு பார்த்து அதுக்கடுத்து அவனுக்கு ஃபோன் பண்ணி கூப்பிடு. முதல்ல எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணு.
இங்கே ஏங்க, எங்களுக்கு பிடிச்சா நாங்கள் பண்ணுவோங்க.
டேய், யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்கோம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நீங்கள்
எங்கே வர? அப்போ லைக் பண்ணு, லைக் பண்ணு,
பண்ணுறோம்ண்ணே.
ஷேர் பண்ணு, ஷேர் பண்ணு, ஷேர் பண்ணு.
ஆ
பண்ணிட்டியா? என்ன காமெடி வந்தாலும் என்ன வீடியோ வந்தாலும் லைக் பண்ணணும். இந்த ஏரியாவிலும் சுற்றிக்கிட்டு இருப்ப.
ஆ நான் வெளியூர்ண்ணே.
ஆ, வெளியூரா?
ஆ
உண்மையிலும் வெளியூரா போய் சொல்றியா?
வெளியூர் தான்.
வெளியூருனால அப்போ உன் ஃப்ரெண்டு எனக்கு சொல்லு. என்ன தம்பி, நம்பர் நண்பர்கள் நமக்காக சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. லைக்கை பார்த்துட்டு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. சரி தம்பி, நீங்கள் நண்பர் சொல்லிடுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லிடுங்க.
ஆ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
ஆ ஆ.
நல்ல மனுஷன்.